இலவசமாக வழங்கிய வீட்டு மனை பட்டாவை ரத்து செய்யக்கூடாது என கோரி தமிழ் புலிகள் கட்சி சார்பில் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்த மூலனூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கன்னிவாடி பேரூராட்சி முலையாம்பூண்டி கிராமத்தில் ஆதிதிராவிடர் நலத்துறை துறை காங்கயம் தனி வட்டாட்சியர் சுமார் ஐம்பத்து நான்கு நபர்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது. இலவச வீட்டு மனை பட்டா பெற்ற நபர்கள் சுமார் முப்பது ஆண்டுகாலமாக வீடு கட்டி குடியிருந்து வருகின்றனர். தற்பொழுது தமிழ் நிலம் மென்பொருளில் பதிவு ஏற்றம் செய்யும்போது பத்து நபர்களின் இனாம் காண இயலவில்லை என்பதால் பத்து நபர்களின் பட்டா ரத்து செய்வதாக மாவட்ட நிர்வாகம் சார்பில் தினசரி நாளிதழில் வெளியான செய்தியை அறிந்த பத்து பயனாளிகள் பட்டாவை ரத்து செய்யக்கூடாது என மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். இது குறித்து தமிழ் புலிகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் குண்டடம் காளிமுத்து கூறுகையில், பட்டாவை ரத்து செய்வதாக கூறப்படும் நபர்களுடைய அனைத்து அரசு ஆவணங்களிலும் உண்மையான பெயர் உள்ளது. இலவச வீட்டு மனை பட்டா வழங்கும் போது அரசு ஆவணத்தில் உள்ளது போல பெயரை பதிவிடலாம், அழைப்பு பெயரை வைத்து பட்டா வழங்கி விட்டனர் என தெரிவித்தார். மேலும் முப்பது வருடங்களாக அரசு வழங்கிய இடத்தில் வீடு கட்டி குடியிருந்து வரும் குறிப்பிட்ட பத்து நபர்களுக்கும் பட்டாவை ரத்து செய்யாமல் பட்டாவில் உண்மையான பெயரை திருத்தம் செய்து தர வேண்டும் என கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ் புலிகள் கட்சி சார்பில் மனு அளித்து உள்ளோம் என தெரிவித்தார்.
பகுதி பட்ட பட்டத்தி வளையம் பகுதியில் அன்றையிலிருந்து இன்று வரை வரையிலும் குடியிரு குடியிருந்துட்டு வர்றாங்க. அதில் பத்து குடும்பங்களுக்கு மட்டும் பத்து பட்டாக்களை மட்டும் மாவட்ட நிர்வாகம் இனம் கண்டறிய முடியவில்லைன்னு சொல்லி பத்து பட்டாக்களை மட்டும் ரத்து செய்வதற்கான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. ஆனால் பத்து குடும்பத்தில் ஐந்து குடும்பங்கள் இன்று வரையிலும் வீட்டு ரசீது கட்டி பொசிஷன்ல இன்று வரையிலும் குடியிருந்துட்டு இருக்கிற மக்களையே ரத்து செய்வதற்கான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அது இல்லாமல் அன்றைய காலகட்டங்களில் கந்தசாமி என்கின்ற பெயரை கந்தன் சொல்லி நடைமுறையா வழக்கத்தில் அழைக்கக்கூடிய பெயரை மக்கள் கொடுத்துட்டாங்க. அதன் அடிப்படையில் இனம் கண்டறிய முடியலன்னு சொல்லி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. உடனடியாக வீடு கட்டி குடியிருந்துட்டு இருக்கக்கூடிய மக்களை அப்புறப்படுத்தக்கூடிய ரத்து செய்ய செய்யக்கூடிய அந்த மாவட்ட நிர்வாக ஆர்டரை ரத்து ரத்து செஞ்சு உடனடியாக மக்கள் குடியிருக்கிற பகுதிக்கு மா பெயர் மாற்றம் செய்து அம்மக்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கணும்னு சொல்லி இன்னைக்கு மாவட்ட ஆட்சியரை சந்திச்சு பட்டத்து வளைய கிராம மக்களுடன்